நடிகர் விஜயின் அரசியல் அது குறித்து தமிழக அரசியல் வந்து நிலவக்கூடிய காலநிலை சூழ்நிலை இருக்கு.
அனைவருக்கும் வணக்கம். நடிகர் விஜய் அப்படிங்கிறவரை இன்றைக்கு ஊடகங்கள், பத்திரிகைகள் மிக முக்கியமாக அவருக்கு பெரிய ஒரு உயர்வான மதிப்பை கொடுத்து பேசிக்கிட்டு இருக்காங்க. நிச்சயமா என்னை பொறுத்த மட்டும் அவரும் மாநாட்டில் என்ன சொல்றாருன்னா, 1967 போலவும் 1977 போலவும் ஒரு மாற்றம் ஏற்படும் தமிழகத்திலேங்கிறார். அது 1967 இன்னைக்கு கிடையாது, இது 2025. இன்றைக்கு கணினியை வந்து உலகத்தில் இருக்கிற ஒவ்வொருத்தவனும் உள்ளங்கையில வச்சிருக்கேன். அன்றைய காலகட்டங்களில் வந்து ஒரு அரசியல் தலைவருடைய குறைகளோ அல்லது நிறைகளோ சாமானியனை சென்று சேர்றதுக்கு எந்த ஊடகமும் இல்லை. 4-5 நாள் கழிச்சு தான் காத்து வழியா செவி வழியா வந்து சேரணும் வானொலியில. ஆனா இன்றைக்கு ஒரு அரசியல் தலைவருடைய அனைத்து பிம்பங்களும் உடனுக்குடன் உடனுக்குடன் உலகம் முழுவதும் இருக்கக்கூடிய அறிவியல் வளர்ச்சியில தெரிஞ்சிட்டு இருக்கு. அந்த சூழ்நிலை விஜய் நேத்து வரையில என்ன பண்ணிட்டு இருந்தாரு, என்ன மாதிரியான கலாச்சாரத்தை அவர் முன்மொழிஞ்சு பயணிச்சிட்டு இருந்தாரு, இன்னைக்கு என்ன செய்து கொண்டிருக்கிறார் என்பதெல்லாம் எல்லாருக்குமே தெரியும். ஒரு நடிகராக தன்னுடைய வருமானம் பல கோடி ரூபாய், அவர் பல்வேறு நீதிமன்றங்களாலையுமே அவர் வந்து கண்டிக்கப்பட்டிருக்கிறாரு. அவர் வந்து இன்றைக்கு ஒரு இளைஞர்களுக்கு ஒரு மாற்றா, இந்த தமிழகத்துக்கு ஒரு மாற்று, நான் தான் வந்து அடுத்த முதல்வர் என்று சொல்வது வந்து எந்த சூழ்நிலையிலையும் தேர்தலுடைய முடிவுல தான் அது தெரியும். என்னை பொறுத்த மட்டும் என்ன அப்படின்னா, விஜய் என்பவர் தனித்து விடப்பட வேண்டியவர். காரணம் என்னன்னா, நேற்று வரையில அவருடைய அனைத்து படங்கள்லையுமே அவர் அருவா இல்லாமலோ, துப்பாக்கி இல்லாமலோ, ஒரு சண்டை காட்சிகள் இல்லாமலோ, காதல் காட்சிகள், அது விரோதமான காதல் காட்சிகள், முறையற்ற காதல் காட்சிகள், அது மட்டும் இல்லாம கலாச்சார சீரழிவோடும் போதைப் பொருட்கள், போதை வஸ்துகளை பயன்படுத்துற மாதிரியான படங்கள், காட்சிகள் இல்லாத ஒரு படம் அப்படின்னா பெரும்பாலான படம் இருக்காது. அதிகபட்ச படத்துல இந்த அனைத்து விதமான தமிழக கலாச்சாரத்துக்கு எதிரான அனைத்து பிம்பத்தையும் முன்மொழிஞ்சு மிக தெளிவா இளைஞர்கள் மத்தியில கொண்டு போனவர் வந்து விஜய். அவர் நேற்று வரையில. ஆனா இன்றைக்கு திடீரென்று ஒரு ஏழை எளிய அப்பாவி, குறுக்கு முற்றிலுமா சொல்ல போனா அப்பாவி ஏழை இளைஞர்கள் குறிப்பா அதிகமா தமிழகத்துல இன்னைக்கு இருக்காங்க. என்னை பொறுத்த மட்டும் வருத்தப்படக்கூடிய செய்தி என்னன்னா, இளைஞர்களினுடைய அப்பாவி இளைஞர்களுடைய, ஏழை இளைஞர்களுடைய அறியாமைத்தனத்தை நடிகராக நேற்று வரையில் பல கோடி ரூபாயை சுருட்டி விட்டு தன்னுடைய குடும்பத்தையும் தன்னுடைய வருமானத்தையும் தக்க வைத்துக் கொள்வதற்காக அரசியல் பயணம்தான் பாதுகாப்பானது, ஒரு செக்யூரிட்டி அமைப்புன்னு சொல்லி வரக்கூடிய நடிகருக்கு பின்னால அப்பாவி இளைஞருடைய அறியாமை பறிபோகக்கூடாது, பயன்படுத்தப்பட்டு விடக்கூடாது. அதனால விஜய் என்பவரை பிம்பமாக ஊடகங்கள் கொண்டு சென்றாலும் கூட அவர் தேர்தலில் தனித்து விடப்பட வேண்டும். அது எந்த கட்சி அது ஆட்சிக்கு வரணும்னு சொல்லி முடிவெடுத்து தேர்தல் பயணம் மேற்கொள்ளக்கூடிய கட்சிகள் இருக்கிறாங்க இங்க. அவங்க சரியான பார்வையை ஒரு பொது நோக்கத்தோடு எடுத்தாங்கன்னா அவரை தனித்து விட்டால் மட்டும்தான் அவருடைய அரசியல் பலம் என்னங்கிறது தெரிஞ்சுக்க முடியும். சமீபத்திய தமிழக அரசியல் வரலாற்றுல நடிகர்கள் அப்படிங்கிறவங்க 90க்கு பிறகு அவருடைய அரசியல் அஸ்தமனமாயிருக்கு, கொஞ்ச காலத்திலே அஸ்தமனமாயிருச்சு. அதை போலதான் இவரும் வந்து நேற்று முளைத்த காளானாக அஸ்தமனம் ஆகி விடுவார் என்பதுனா தனிப்பட்ட கருத்து. அதனால ஊடகங்கள் ஏதோ ஒரு லாபத்துக்கு அவரை வந்து உயர்த்தி பிடிக்கிறாங்க. அது தேர்தலில் அவரை தனித்து விட்டால் தனித்து விடப்பட வேண்டிய நஞ்சு அவர். ஏன்னா அவர் நேற்று வரையில அந்த மாதிரியான கலாச்சாரத்தை இளைஞர்கள் மத்தியில் விதைத்தவர் என்பதால் அவர் தனித்து விடப்பட வேண்டும். இது அவர் தேர்தலில் தனித்து நிற்கிற பொழுது தேர்தல் அரசியல் பிறகு, தேர்தலுக்கு பிறகு அவர்கள் காணாமலே போய் விடுவார் என்பதுதான் என்னுடைய தனிப்பட்ட கருத்து.